Friends, welcome our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் ஸ்பெஷலான kalandhappam செய்ய போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ பச்சரிசி வந்து நான் வந்து 4 மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்திக்கலாம். ஒரு கப்பு வந்து சாதம் இதில் சேர்த்திக்கலாம். சாதம் எதுக்கு சேர்த்துறதுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு. இதை நல்லா மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதை நைஸாக வந்து ஃபைன் பேஸ்ட்டாக பச்சரிசி மாவு சாதத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இதை ஒரு பவுல்ஸுக்கு மாற்றிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது கூட வந்து 1/4 ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்திக்கலாம். எப்பயுமே ஸ்வீட் ரெசிபி எது நம்ம செஞ்சாலும் லைட்டாக வந்து ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா இனிப்பு டேஸ்ட்டு எடுத்து கொடுக்கும். இப்போ இதை நல்லா கலந்து வச்சுக்கிட்டு நம்ம வெள்ளைப்பாகு காய்ச்சலாம். வெள்ளைப்பாகு காய்ச்சி சூடாக இந்த மாவில் வந்து பச்சரிசி மாவில் ஊற்றி நம்ம நல்லா கலந்து விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து 1/4 கிலோ பச்சரிசி மாவு அரிசிக்கு நான் 1/4 கிலோ 300 கிராம் வந்து வெல்லம் எடுத்திருக்கிறேன். இதை நல்லா தண்ணியில் கரைக்கிற அளவுக்கு பாகுப்பதம் தேவையில்லை, நல்லா தண்ணியில் வந்து கரைஞ்சால் போதும். இதை நம்ம சேர்த்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சி வருது பாருங்கள். ஒரு 3 ஏலக்காய் சேர்த்திக்கலாம். இப்போ நெய் நல்லா உருகுனமே தேங்காய் வந்து நல்லா சின்ன சின்ன பீட்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம். இதை ஒரு கப்பு நான் சேர்த்திக்கிறேன். இது நெய்லேயே வந்து ஃப்ரை ஆகணும். தேங்காய் நெய்லேயே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கூட பார்த்திங்கன்னா ஒரு 10 பல் வந்து சின்ன வெங்காயம் இது கூட சேர்த்து சொல்லியிருக்காங்க. டேஸ்ட் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வர்றதுக்காக இன்னும் கொஞ்சம் நெய் இது கூட ஆட் பண்ணுறேன். இன்னும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். அதுவும் நல்லா ஃப்ரை ஆகணும். இப்போ கூட பார்த்திங்கன்னா நம்பூர் ஸ்டைலுக்கு ஒரு 10 பல் முந்திரி போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து பேன் கேக்காம். நாம் செஞ்சு பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏற்கனவே ஒரு தாட்டி நான் செஞ்சுருக்கேன் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில். இப்போ நம்ம வீட்டில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தாட்டி நம்ம இதை வந்து ட்ரை பண்ணுறோம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்குன்னு இருக்காங்க. எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இப்போ தேங்காய், ஆனியன், முந்திரி எல்லாம் வந்து நல்லா ஃப்ரை ஆகி வந்துருச்சு. ஒரு கப்பில் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த கரைச்சி வச்ச பச்சரிசி வெல்லம் மாவை இதில் சேர்த்துக்கலாம்.
அப்படியே குக்கரில் ஊற்றிடுங்க. ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. மீடியமான இதில் ஊற்றிடுங்க. இப்போ மேலே வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த தேங்காவை வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம், அதை அதில் சேர்த்திக்கலாம். இப்போ வந்து விசில் போடாத குக்கரை மூடி வச்சிடலாம். இப்போ குக்கரை மூடி வச்சிட்டோம். இது கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ அரை மணி நேரம் மீடியம் ஹீட்லேயே நல்லா அந்த குக்கரில் வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பராக கலந்தப்பம் வந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் இந்த ஹீட்லேயே வந்து நல்லா ஆறட்டும். அப்புறம் நான் பிளேட்டுக்கு மாற்றி காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கேரளா ஸ்டைல் கலந்தப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது டேஸ்ட்டு ரொம்ப வேறு லெவலில் இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸ்வீட்டும் மீடியமான ஸ்வீட்டு தான், ரொம்பவும் அதிகமான இனிப்பு கிடையாது. வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.